நான் யாரு? இது இன்னொருத்தர் கேட்குற கேள்வி கிடையாது. இந்த கேள்வியை உங்களுக்குள்ளே கேட்டுக்கணும். உங்களுக்கு நீங்கள் யாருன்னே தெரியல. இது என்ன சின்ன பிரச்சனையா? அதனால உண்மையாகவே உங்களுக்குள்ள இந்த கேள்வி நெருப்பாக எரிஞ்சா அப்போ நீங்கள் வாங்க.
வணக்கம் சத்குரு. என்னோட ஊர் வெஸ்ட் பெங்கால். என் பேர் ஷொரப்ரட்டும் முகர்ஜி. நான் கடந்த சில மாசமாக உங்களை ஃபாலோ பண்ணுறேன்.
இது என்ன எச்சரிக்கையா?
ஐயோ இல்லை இல்லை. ஏன் சத்குரு? நான் கடந்த சில மாசமாக உங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் உங்கள் வீடியோ எல்லாம் பார்க்குறேன். சொல்லப்போனால் நான் உங்கள் ஃபேன் ஆயிட்டேன். ஆனால் ஒரு அதாவது எனக்கு கேள்வி என்னென்னா, நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதாவது எதை நாம் சேகரிக்கிறோமோ வாழ்க்கையில், அதாவது சம்பளம், நம்ம செல்வாக்கு, நம்ம சொத்து, உடல் தசை எல்லாமே இதெல்லாம் என்னோடதுனுங்களாம். ஆனால் இது நான் இல்லைன்னு சொல்லுவீங்க. இதை நான் கவனித்தேன். இது ரொம்ப சரியான லாஜிக் தான். நான் சொல்லலாம் இந்த வீடு என்னோடது, ஆனால் அது நான் இல்லை. நான் சொல்லலாம் உடல் என்னோடது, ஆனால் நான் இல்லைன்னு. அப்போ எதுதான் நான்? அப்போ நான் யார்? இப்படி இப்போ நான் சேர்த்ததெல்லாம் கழிச்சிட்டா, நான் சேர்த்ததெல்லாம் கழிச்சிட்டா அப்போ நான்றது என்ன? நான் என்பது யார்? அதை தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
என்ன ஏன் கேட்குறீங்க? சரி உட்காருங்க. நீங்கன்றது எது? இப்போ எதை நான் நினைக்கிறீங்களோ அது வெறும் எண்ணங்கள், உணர்ச்சிகள், அபிப்பிராயங்கள், முன்முடிவுகள், தத்துவங்கள், கொள்கைகள், இப்படி ஏதேதோ கலந்திருக்கிற ஒரு குவியல். நீங்கள் ஒரு ஸ்கிராப் புக் தான். அது பிடிக்கலையா? சரி, நீங்கள் ஒரு காக்டெயில். சரி, இவரை அப்கிரேட் பண்ணுவோமா கொஞ்சம்? நீங்கள் ஒரு பூங்கொத்து மாதிரி.
All right. <laughs>
நான் அப்படிங்கிறது என்ன? அமெரிக்காவில் ஓஹையோ சின்சினாட்டி ஏர்போர்ட்டில் இது நடந்துச்சு. எல்லாரும் க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க. விமானத்துக்கான டிக்கெட் கவுண்டர் அது. ஒருத்தர் வரிசையில் நிற்காம நேராக முன்னாடி வந்து டிக்கெட்டை நீட்டினார். கவுண்டரில் இருந்த பெண்மணி, ஐயா இங்கே ஒரு லைன் இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கு அவர், நான் அவசரத்தில் இருக்கேன் அப்படின்னாரு. அதுக்கு அவங்க, எல்லாருக்கும் தான் அவசரம், நீங்களும் அதே பிளேன் தானே, போய் வரிசையில் நில்லுங்கன்னாங்க. உடனே அவர், நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னாரு. அவங்க அவரை பார்த்தாங்க. டக்குன்னு மைக்கை கையில் எடுத்து, இங்கே அவர் யாருன்னு தெரியாத ஒருத்தர் இருக்கிறாரு, யாராவது அவருக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னாங்க.
So,
நான் யாரு? இது இன்னொருத்தர் கேட்குற கேள்வி கிடையாது. இந்த கேள்வியை உங்களை நீங்களே கேட்டுக்கணும். அது இன்னும் இன்னும் ஆழமாக்கணும்.
profound.
இப்போது இது இப்போ எப்படின்னா, அதாவது இது இப்போ நீங்கள் கேட்குற விதம் காலையில் பிரார்த்தனை பண்ணுற மாதிரி இருக்குது. எப்படி வழிபாடு செய்வாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஏதோ மந்திரம் கற்றுக்கிட்டீங்க, குழந்தைய அப்படியே ஃபோன் கால் கூட எடுக்கலாம் நடுவில். இப்பெல்லாம் ஏன் கோவிலில் கூட பூசாரி நடுவில் ஃபோன் எடுத்து பேசுகிறாரு, எல்லாம் நடக்குது. இப்படியே ஒரு சமயம் கிறிஸ்மஸ் நேரத்தில் ஒரு பெண்மணி பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க. அது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கேட்டுச்சு. அவங்க பிரார்த்தனையில், அன்பான கடவுளே ப்ளீஸ் இந்த தடவையாவது, போன தடவை தான் அந்த முட்டாள் தாத்தா சாண்டா கிளாஸ் என் பிரார்த்தனையை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு, எனக்கு என்ன வேணும்னா எனக்கு உடம்பு குறையணும், பேங்க் பேலன்ஸ் கனமாகணும்னு கேட்டேன். போன தடவை அவர் தப்பாக புரிஞ்சுட்டாரு. ஏன் இதை சொல்கிறேன்னா, உலகத்தில் இருக்கிற பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் பாருங்க. அன்பான கடவுளே இதை கொடுப்பா, அதை கொடுப்பா, காப்பாத்துப்பா. இது தெய்வீகம் மாதிரி தெரியுதா, இல்லை வெறும் பிழைப்பு மாதிரி தெரியுதா? பிழைப்புக்கு ஆள் போடுறாங்க. உலகத்தில் பிழைச்சிருக்க உங்களுக்கு கை கால்கள் வேணும், மூளையில் கொஞ்சம் செல்கள் இயங்கணும், அவ்வளோதான். உடனே நீங்கள் சத்குரு அதெல்லாம் வந்து சரிதான், நான் யாருன்னு எனக்கு தெரியணும். இந்த நான் யாரு அப்படிங்கிற சமாச்சாரம் ரொம்ப பிரபலமாகிறதுக்கு காரணம் Ramanamaharishi. கேள்விப்பட்டிருக்கீங்களா? Ramanamaharishi அவர் பெங்காலி இல்லை. ரமணர் நான் யாரு அப்படின்னு கேட்டு அப்படியே உட்காந்துட்டாரு. மக்கள் இன்னைக்கு எதுவும் செய்ய தேவையில்லை, அப்பப்போ யாரையாவது பார்த்து நான் யாரு நான் யாரு அப்படின்னு கேட்டால் அதே ஆன்மீகம்னு நினைக்கிறாங்க. நான் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே நிறைய பேர் இருந்தாங்க, தோராயமாக நூற்றம்பது பேர் இருப்பாங்க. எல்லாருமே முக்கியமானவங்க, நிறைய ஹாலிவுட் ஆளுங்க. அதில் பல இளம் பெண்கள் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாங்க. அவங்க சகோதரிகள் இல்லை, எல்லாருக்கும் ஒரே டாக்டர். அப்போ அதில் ஒருத்தர் சொன்னார், சத்குரு நான் அவங்களுக்கு எளிய இருபத்தி ஒரு நிமிஷ பயிற்சி சொல்லித்தரேன். எதுக்கு? உள்முகமாக திரும்ப வைக்க. ஏன்னா இந்த கேள்வியை வெளியே கேட்டால் எதுவும் உணர மாட்டீங்க. நான் உங்களுக்கு நீங்கள் ஆத்மா, நீங்கள் பரமாத்மா, அந்த குப்பையெல்லாம் சொன்னால் அது உங்களை எங்கே கொண்டு சேர்க்கும்? சும்மா அதிக வார்த்தைகள் தான். நான் உங்ககிட்ட நீங்கள் ஆன்மா, நீங்கள் ஒரு தெய்வாம்சம், நீங்கள் ஆத்மா, நீங்கள் பரமாத்மா அப்படின்னா எதையும் அடைய மாட்டீங்க. உங்களுக்கு அதிக அர்த்தமில்லாத வார்த்தைகள் கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும். நான் சொன்னேன், நாங்கள் கற்றுக் கொடுக்கறது எளிய இருபத்தி ஒரு நிமிஷ பயிற்சி, எப்படி உள்முகமாக போகிறது? ஆனால் நீங்கள் இருபத்தி ஒரு நிமிஷம் நாங்கள் இதெல்லாம் செய்யணும்னு சொல்கிறீங்க. ஆனால் Ramanamaharishi ஒன்றுமே செய்ய தேவையில்லைன்னாரே.
ரமணர் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கே வந்துட்டாரா? ஆனால் ரமணர் ஒன்றும் செய்யலை, அது உண்மைதான். அவர் சும்மா அப்படியே உட்காந்தாரு, கால் மடித்து உட்காந்தாரு, சும்மா ஒன்றும் செய்யாமல் ஒன்றுமே செய்யாமல் உட்காந்தாரு. எலி எல்லாம் வந்து அவரோட சதையை கடித்து சாப்பிட்டுச்சு, புண்ணாச்சு, அது புழு பிடிச்சிச்சு, அது சீல் பிடிச்சி புண்ணாச்சு. அப்படியும் சும்மாவே உட்காந்துருந்தார். நீங்கள் அந்த மாதிரி ஒன்றும் செய்யாமல் இருக்க முடிஞ்சால் உடனே பதில் கிடைக்கும், சரியா? ஆனால் இப்போ கலிஃபோர்னியாவில் இப்படி ஆயிட்டீங்க, ஒரு கொசு கடிச்சாலே நைன் ஒன் ஒன் கூப்பிடுறாங்க. ஆமாம், அப்படி தான் இருக்குது. இந்த நிலையில் இருந்துட்டு இந்த கேள்வியை கேட்காதீங்க. இப்போ இருத்தலுக்கே அடிப்படையான கேள்வி இது. இது சின்ன கேள்வி இல்லை. நீங்கள் யாருன்னே உங்களுக்கு தெரியல. இது சாதாரண பிரச்சனையா? இது அடிப்படையான பிரச்சனை இல்லையா? அதோட நீங்கள் நின்று உங்களை அறிமுகப்படுத்துறீங்க, பெங்காலில் இருந்து வர்றேன்னு எல்லாம் சொல்கிறீங்க. அப்புறம் இந்த கேள்வியை கேட்குறீங்க. கேள்வி பக்குவம் அடையலை. நீங்கள் நின்னா கேள்வியே கேட்க முடியாத மாதிரி கண்ணீர் கொட்டுனா இந்த கேள்விக்கு முற்றிலும் மாறுபட்ட விதத்தில் பதில் கொடுத்துருப்பேன். ஆனால் இப்போ இது ஒரு ஜோக், அதனால நானும் ஜோக் பண்ணுறேன், பரவாயில்லையா? கேள்வி இருக்குது, கேள்வி இருக்கிறது நல்லது தான். ஆனால் கேள்வி ஆழமாக ஊடுருவறதுக்கு கூர்மையாக இருக்கணும். இதுக்கு இன்னும் தீவிரம் பத்தலை, அது ஏதோ ஒன்று ஊடுருவும்படியாக இல்லை. இப்போ இது சும்மா கேட்குற கேள்வியாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஏதோ சொல்லலாம், நீங்கள் யாருன்னு சொல்லலாம். ஆனால் அது உங்கள் அனுபவத்தில் இல்லையே. உங்கள் அனுபவத்தில் இல்லாத ஒன்றை உங்களுக்கு சொன்னேன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்று, நீங்கள் நம்பலாம், இல்லை நம்பாமல் இருக்கலாம். அதை நீங்கள் நம்பினாலும் பதிலை நெருங்க மாட்டீங்க. நம்பாமல் இருந்தாலும் பதிலை நெருங்க மாட்டீங்க. நான் சொல்கிறத நம்புனா நீங்கள் ஒரு நல்ல கற்பனை கதை சொல்லிக்கலாம். நம்பாமல் இருந்தால் என்னை பற்றி ஏதோ கெட்ட கதை சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் இருந்த இடத்துல இருந்து ஒரு அங்குலம் கூட முன்னேறல தானே. அதனால உண்மையாகவே உங்களுக்குள்ள இந்த கேள்வி நெருப்பாக எரிஞ்சா, இன்னைக்கு ராத்திரி இந்த கேள்வி உங்களை துளைச்செடுக்கிறதால உங்களால் தூங்க முடியல, உட்கார முடியல, நிற்க முடியல, அந்த அளவுக்கு அது உங்களை வாட்டுனா, அப்போ நீங்கள் வாங்க, உங்களுக்கு வேற ஒன்று தருவேன், முற்றிலும் மாறுபட்ட ஒன்று தருவேன்.